ஈரோட்டில் வாங்குறதா இப்போ கடைசி இப்போ தமிழ் மணிக்கடையில் தான் இப்போ வாங்க போகிறோம்.
அதான் எங்க
போய் இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா சேலரி. வீட்டில் படுத்திருந்தாலும் சும்மா படுத்திருப்போம். இபிஎஸ் தான் கொக்கா. நான் வந்து கொசு வருவேன். நம்ம சத்தத்தோட தான் நம்ம வளர்க்குவோம்.
உங்க சமையல் பார்க்க நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க.
எல்லாமே போட்டாச்சு. மங்களகரமான மஞ்சத்தூள் போடல. இப்போ மஞ்சள் லெக் பீஸா வேணும் உடம்பு லெக் பீஸ்.
லெக் பீஸ் சூர்யா
அடுத்த உள்ள வந்துட்டாங்க. ஒரு நாள் வெளியே வந்து அடுத்த உள்ள வந்துட்டாங்க.
அம்மா சமைக்க இல்ல பொண்ணு சமைக்க, அம்மா வேடிக்கை பார்க்க, மாமியார் சொல்லி கொடுக்க, புதினா போடுறதுக்குன்னு சம் ப்ரொசீஜர்லாம் இருக்கு. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
அது புதினாவே இல்லை, கொத்தமல்லி.
கறியை அரை இது வருது. குக்கரு பத்துமா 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 நம்ம சமைச்சு விடுவாங்க, அவங்க சாப்பிடணும் நமக்கு இருக்குது.
ஸோ நம்ம நல்ல நேரம் குக்கர் கிச்சனில் எக்ஸ்ட்ரா கிச்சனில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் இருக்கு. Nice nice. நீங்க என்ன பண்றீங்க?
இல்ல ஒர்க் பண்றது.
ஏன் ஜீவி நல்லா செய்ய மாட்டாளா?
பாத்திர கடைக்கு வந்து ஈ காட்டு வந்து தமிழ் பள்ளிப்பாளையம் வந்துருக்குறோம். உரலாமி வாங்கலான்னு வந்து பார்த்தா எந்த கடையிலையும் கிடைக்கல. சரி பாத்திரம் விளக்கி கழுவுற பாத்திரம் வைக்க வைக்கிற விளக்கி வைக்கிற கூடையை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா தான் வாங்கியிருக்கிறோம். நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, சில்வரில் வாங்கி சில்வரில் வாங்கி. சரி சில்வரில் வாங்கலாம், நீங்களும் ஐடியா கொடுங்க என்ன டிஷ்ஷுன்னு வாங்கலாம். வாங்க பார்க்கலாம்.
ஸோ உரல் வாங்கலான்னு தான் வந்து பள்ளியபாளையம் ஃபுல்லாக அலைஞ்சோம், கிடைக்கல. ஸோ அம்மா வந்து இந்த இது வாங்கணும்னு ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தாங்க.
கூட பாருங்க. ஆ இதுங்க
அதனால வாங்கணும்னு வந்தாச்சு. எந்த மாதிரிம்மா பார்க்குற?
நீட்ட மாடல், நீட்ட மாடல் தான் கரெக்டாக இருக்கும்.
இது இந்த மாதிரியா?
ஆ கூட பாருங்க, பெருசு மாதிரி ரெண்டு.
இங்கே பாருங்க, ஸ்டவ் அடுப்பெல்லாம் சின்ன வயசில் யூஸ் பண்ணது இன்னும் இருக்குது.
ஆமாம் நாங்கள் அதை எடுங்க.
ஆமாம்,
ம் இல்லை எல்லாம் ஒரே அளவு தான்.
அதான் எல்லாம் ஒரே சைஸ் தாம்மா.
ஒரு சைஸ் தான் நடுவே. அது அடி பார்த்ததுக்கு பெருசாக தெரியுது.
சரி, எல்லாம் ஒன்று தாம்மா. மேலே இருக்கிறத எடுத்துகிட்டு போவோம்.
சரி அதை பார்க்கலாம். சரி இதே எடை போட்டுக்கலாமா? ஃபஸ்ட்டு இதே எடை போட்டுக்கலாம். ஈரோட்டில் வாங்குறதா இப்போ கடைசி இப்போ தமிழ் மணிக்கடையில் தான் இப்போ வாங்க போகிறோம்.
அதான் எங்கள் ஊர் கடையிலேயே வாங்கியாச்சு கடைசியில்.
ஆமாம் போய் எடை பார்க்கலாம் வாங்க.
ஆமாம், கிலோ எவ்வளோ சொன்னாங்க?
முந்நூற்றம்பது ரூபாயா?
கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம். நாம் வாங்க வந்தது மஸ்கிட்டோ பேட்டு. இங்கே நீ என்ன பார்த்துட்டு இருக்க?
இல்லை ஜீவித குழம்பு ஊற்றி கொடுக்கறதுக்கு எதையுமே தேடிக்க முடியாது. அதனால சரி குழம்பு ஊற்ற பார்க்கலான்னு பார்த்தாங்க பாரு.
மஸ்கிட்டோ பேட்டு தான் வாங்கலான்னு வந்தோமா. இது பாருமா. ஸோ மஸ்கிட்டோ பேட்டு தான் வாங்கலான்னு வந்தது. ஆனால் அதை தவிர மிச்சம் எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோவா?
ஐநூற்றம்பது, ஒரு வருஷம் வாரண்டி.
ஐநூறுரூவாய்க்கு கேளுங்க.
அதான் ஐநூறுரூவா கேட்டு பார்ப்போம்.
ஆமாம்
வீட்டில் கொசு தொல்லை தாங்க முடியல. ஈயை விட கொசு தான் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது.
பயங்கரமாக கடிக்குது. கொஞ்ச நேரம் ஃபேன் ஆஃப் பண்ணோம்னா போதும், கொசு நம்மளை தூக்கிட்டே போயிடும்.
ஏமாந்தான் தூக்கிட்டு போயிடும்.
ஆமாம், இதெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போது குழம்பு ஊற்றி கொடுத்துருவேம்மா.
இப்போ எனக்கு குழம்பு ஊற்றி கொடுக்குறாச்சு.
ம்
நான் ஊற்றி கொடுத்தேன், இப்போ எனக்கு ஊற்றுற அப்படியே. இல்லை இது கை கிழிக்கிற மாதிரி வாங்கக்கூடாது, அதுதான் பார்க்குறேன்.
ம் அதான் சாஃப்டாக இருக்கிற மாதிரி வாங்க.
ஆமாம் ஏன்னா விளக்கும் போது கையை கிழிச்சிடும்.
அது நல்லா அழகாக இருக்கு.
ஆ அழகாக இருக்குது, அதுதான் பார்த்தேன்.
ம்,
இது மாதிரி நான் ஆரம்பத்தில் உனக்கு வாங்கி கொடுத்த நினப்பு இருக்குதா?
அதான் நூற்றி முப்பது ரூபா. இது எப்படி இருக்கு?
ஆ, இது அப்படி இல்லை. இது நூற்றி முப்பது ரூபாயா?
ம் நூற்றம்பது, நூற்றி ஐம்பது.
இது எவ்வளோ தெரியுமா? இது நூற்றி அறுபது, நூற்றம்பதா?
நல்லா இருக்குது.
அப்போ அங்கே ஈரோடு போகும்போது
இது டைட்டாக இருக்குமான்னு தெரியல. இல்லைம்மா, டைட்டாக நிற்குமா?
அதுதான் பிரச்சனை. திருவூர் மாதிரி தான் இருக்கணும்.
ம் வித்தியாச வித்தியாசமாக எடுக்கிறியே.
எல்லாமே விலை அதிகமாக இருக்குது. நூற்றி முப்பது ரூபா.
இது நல்லா இருக்கு அம்மா. ஒரு டைம் வாங்குற நல்லா. என்ன மாதிரி பார்த்தா
ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே பார்த்தா
ஐம்பது ரூபாக்குள்ள எல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போதே ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவேன்.
இது நூற்றி முப்பது ரூபா. ரெண்டும் ஒரே மாதிரி தான். ஒன்றே தான் இருக்குது.
ரெண்டுமே ஒன்று தான்.
ஒன்றே தான் அது.
ம் எதாவது எடுத்துட்டாமா, எல்லாமே ஒன்றுதாம்மா.
சரி வா பார்க்கலாம் வா.
இங்கே பாருங்க, வாங்க வந்தது என்ன, வாங்கிட்டு போகிறது என்ன.
இப்போ வந்து ஆ என்ன உரல பார்க்க வந்துட்டு இப்போ எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இதில் காசு நஷ்டம்.
ம்
ஆனால் இங்கே பார்க்கணும் ஜாயிண்ட் இது ரொம்ப இதாக இருக்குது.
போயிட்டு வந்தாச்சு அம்மா.
போயிட்டு வந்தாச்சு. போய் இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு. வீட்டில் படுத்திருந்தாலும் சும்மா படுத்திருப்போம். ஆயிரத்தி ஐநூறுரூவா போனதுக்கு ஆயிரத்தி ஐநூறு செலவு இருந்தாலும் பரவாயில்ல, நீட்டாக ஆகுதாங்க.
ம்.
எப்படிங்கண்ணே
நல்லா இருக்குங்க.
இதே ஓட்ட பெருசாக நம்ம ஜாமான் இப்போ விலைக்கு அழுகுனா சீக்கிரம் தண்ணி வடிஞ்சிருக்குண்ணே.
ம். நம்ம இன்னும் கொஞ்சம் அப்படி அகலமா இருந்த மாதிரி பார்த்தேங்க மேம்.
கூட இருந்து கண்ணே அந்த இடம் பெருசாக நமக்கு பிடிக்கும்ல கண்ணே.
ஆமா ஆமா. இதுவே போதும்மா.
ஆ அந்த டிசைனே தான்.
அப்பப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஆமா.
சேம் அதே மாதிரி.
இதுல நமக்கு குருவலா போயிடும். அது கூடைங்கும் போது பெருசா போயிரும்ல கண்ணே.
ஆமாங்க. ஆமா ஆமா. காஞ்ச உடனே எடுத்து உள்ள வச்சிடலாம். அப்படியே இல்லாம அப்படின்னா.
குழம்பு ஊற்ற கஷ்டப்பட்டு இந்த குழம்பு ஊத்துறதுக்கு இது
ஆமா. சூப்பர். ம். இது அவ்வளோ கீழே போகாதுங்கம்மா இந்த மாதிரி இது.
ரசம் ஊத்த, ஆ ரசம் ஊத்துறது.
ம். Super super.
எங்க அம்மா கஷ்டப்படுறதோ இல்லையோ, குழம்பு ஊத்த காலையில நீ தான் ரொம்ப கஷ்டப்படுற.
ஆமா.
ஆ அதுக்கு தான் வாங்கணும் நான். க
ம்
எது போட்டா கரெக்டா இருக்கும் தேடிட்டே இருக்கேன். இது கரெக்டா இருக்கும்.
ஆ கண்ணே பிளாஸ்டிக்கில் பார்த்தோமா, அது போட்டுக்கிட்டே வந்து உடஞ்சி போயிருதுன்ட்டு நான் இதை மாற்றிக்கிட்டேன்.
ம். ம். இந்த மாதிரி தான் பரவாயில்லைங்கம்மா.
ஆ பாரு.
ம்.
இது எதுக்கு வைக்கிறது? சூடு இல்லாம தூக்குறதுக்கு தான் வைக்கிறது.
ஆமாம்,
இதுவே சூடாகும்.
இதுலயும் அவ்வளோ தூரம் அவ்வளோ சூடு வராது.
இல்லை அப்படி யாராம துணி பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறதுக்கானே இது கீழே இருந்தாலும்
யார் சொன்னா?
ம்.
உடையாது. அது உடஞ்சி போச்சு பார்த்தியா?
ஆமா ஆமா. ம்.
இது நெட்டு தாங்க போகும் அப்படி போனாலும்.
ஆமா.
அது என்ன ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா கொடுத்தா கண்ணி இது வந்து பத்து பத்து ரூபா தான் குறைச்சிக்கிட்டானுங்க.
இது எவ்வளோம்மா இது?
எவ்வளோ கண்ணு?
நூற்றி முப்பது போட்டிருக்கு.
நூற்றி இருபது,
இது தொண்ணூறு போட்டிருக்கு.
எண்பது ரூபா.
ஏ, இவ்வளோ வேலை சொல்கிறாங்கங்க.
அதான்
ஆ பின்ன என்ன சும்மா தருவாங்களா?
இல்லைங்க, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வாங்க, ஐம்பது ரூபாய்க்குள்ளே வாங்கிடலாமே.
ஆமாம், சொம்பெல்லாம் இருக்குது.
எங்க வாங்குவ?
அப்படிதான் வாங்க.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் போனோம்னா அந்த கீழே மணிக்கூண்ட் ரோட்டில் எல்லாம் போட்டு விற்பாங்க.
ம்.
காலையில் போகணும்.
போலாம், இந்த வாரம் போலாம், இந்த வாரம் போலாம்.
ஆ அப்புறம் எதுக்கு இது வாங்கணும்?
சும்மா போய் பார்க்கலாம்.
நல்லா இருக்கும் அப்படின்னு குறைக்க முடியல.
ஒன் இயர் வாரண்டி.
அங்கே இருக்கிற கொசுவெல்லாம் ஃபஸ்ட்டு போய் எல்லாத்தையும் சாகடிக்கணுங்கம்மா டப்பு டப்புன்னு.
அதான் கூகுளில் வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஆறு மணி நேரம் சார்ஜ் ஏறணுமாமா.
சார்ஜ் மாமா போட்டுக்கலாம், அப்புறம் தான் போடணும்.
ம்
அங்கே இருக்கிற கொசு அடிச்சிட்டோன்னா போதும், மறுபடியும் வராம பார்த்து.
கொசு அந்த கதவை திறந்து காமிச்சிவி. இங்க பாருங்க, கொசு வந்து கொசுவோடைய இருப்பிடமே இதுதான். இதை வாங்கிட்டு வந்தோடனே ஜீவித வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டா.
சார்ஜ் போடலாமா? சார்ஜ் போடுறத செய்யணுமாமா?
Okay okay ma'am.
Charge போட சொன்னாங்க.
ஆ அங்க ட்ரையல்ல ஒண்ணு வெடிச்சுக்கா இப்போ.
ஏழை பிரியாணி
கொசுடிக்கெல்லாம் சொல்லித்தரேன்.
ஆ ஆமா.
வாமா
அடியே பாரு, என்னங்க பாரு. ஆ
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கொசு அது ஈமா.
இது இது அது அது கொசு இல்லையா? ஐயா
இங்க பாருங்க, எக்கச்சக்க கொசு.
சத்தம் கேட்குது.
எல்லாமே வந்து மேல போய் உக்காந்துக்குச்சிங்க, ஒன்னையும் அடிக்க முடியல.
ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா எல்லாம் கீழே வந்துடும்.
அதான் அந்த கொசு பேட்டை பார்த்தோன்னே எல்லாம் பயந்துக்குச்சு, மேல போய் உக்காந்துக்குச்சு. இல்லைன்னா வந்து வந்து கடிக்கிறது.
இதோ இங்கே கீழே இருக்கே, வீடியோவில்
ஏதோ இருக்காமா?
இல்ல
தெரியாது.
ஈ சாகுமான்னு பார்க்கலாமா?
ஈ எல்லாமே சாகும், ஈ எல்லாம் வேணாம்,
இல்ல, நீ சாக சாவு.
செத்துருச்சு செத்துருச்சு.
கரண்ட்டு தாங்க வேணாம்.
இங்க எங்க வந்து யாருக்கிட்ட ஒன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா ஐநூத்தி ஐம்பது ரூபா போட்டு வாங்கிட்டு வந்துருக்கோம்.
கொக்கா தீபேசா கொக்கா. நாங்க வந்து கொசு வறுவல் நம்ம வீட்டுல.
ஆமாம்,
ஏடா கொசு வறுவல்,
ஆமா, கொசு வறுவல் நாளைக்கு.
இந்த கொசு கிரேவி கிரேவி வச்சிடலாம்.
எங்க கிரேவி நல்லா இருக்காதுமா, கிரேவி நல்லா இருக்காதுமா, வறுவல் மாதிரி அப்படியே
கொசு கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்க.
வறுவல் வச்சுக்கலாமா?
வறுவல் மாதிரி அப்படியே பொரியல் மாதிரி போட்டு நல்லா இருக்கும்.
என்ன பண்ணணும்னு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்க. ஏதாவது கிளீனிங் ப்ராசஸ்
அம்மாவுக்கு தான் தெரியுது, அம்மாவுக்கு தான் தெரியும்.
கொசு அதான் கிடையாது, ஈஸியாக சும்மா கொஞ்சம் மசாலா பொடி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ரெண்டு வெங்காயத்தை போட்டு போட்டு வறுத்து எடுத்துட்டா செமையாக இருக்குது கொசு வறுவல்.
அப்புறம் எப்படிங்கம்மா செய்யணும்? வெங்காயம் தக்காளி போட்டு
சூப்பர் டேஸ்ட் இருக்கும், வேற லெவலா இருக்கும்.
ரெக்கையெல்லாம் பிச்சு சுத்தம் பண்ணணும்ல, ரெக்கையெல்லாம் பிச்சு சுத்தம் பண்ண வேணாம்.
என்ன இல்ல இல்ல அப்படியே சாப்பிட மொறு மொறுன்னு சூப்பரா இருக்கும்.
அப்படியே நல்லா டேஸ்டாக இருக்கும். மொறு மொறு சூப்பராக இருக்கு தெரியுமா கிட்ட.
அப்போ என்ன
The next day.
வீட்டுக்கு வந்து இப்ப கெஸ்ட் வந்திருக்காங்க. வாங்க. அது தம்பி வீடியோ எடுத்துட்டு போட போறோம். ஹாய் ஜீவிதாவோட தங்கச்சி தம்பி.
இதுவுமே பாருங்க, கல்யாணத்துக்கு போகும்போது இந்த தப்பளை மீதி கொண்டு தான் இதையும் போட்டுக்கலாம்.
இங்க வாடா. ஐயா, நம்ம பக்கத்து ஏரியாக்கெல்லாம் தெறிக்க விடுறீங்க.
அங்கே போயிடுச்சா?
கல்யாணத்துல வாங்கின மிச்சம் மீதி வச்சு தான் போட்டிட்டு இருக்கோம்.
இப்போ நெய் போட்டாச்சு. ஓகே, எனக்கு ஃப்ரிட்ஜில் தானே இருக்குது.
பச்சை மிளகா வெங்காயம் எடுத்து வச்சுங்களாம்மா?
வீடு கிரகப்பிரவேசத்தப்ப வாங்கின நெய் செம்ம வாசம், சூப்பர் வாசம்.
வாசம் அருமையாக இருக்குது. அதான் புழங்குறதுக்கே மனசு இல்லை.
நல்லா வாசம் வருதுன்னா எங்க அம்மா யூஸ் பண்றதுக்கு மனசு இல்லையாமா.
ஆமாம், சீக்கிரம் தீர்த்துட்டோம்னா தீர்க்கக்கூடாது.
பத்திரமா எடுத்துக்கொள்ள பீரோல வச்சிடலாம்.
இப்போ வந்து பாருங்க, நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம பிரியாணி போடுவோம். பிரியாணி மசாலா நம்ம அரைச்சது எல்லாமே இருக்குது, அதனால அதை தான் நான் போட போகிறேன். அது வெறும் இலையை மட்டும் இப்போ நம்ம சேர்த்திக்குவோம். நம்ம பிரியாணி இங்கே எப்பயுமே தெரியும், நம்ம ஒரே மாதிரி தான் நான் செய்வேன்.
இஞ்சி பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்
போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடணும்.
வெளியே இருக்குங்களா? இல்லை
உள்ளதாங்க இருக்குது. இப்போ அதை செவந்துருச்சு. இப்போ ஒரு கை புதினா தழை போட்டுக்கலாம் நம்ம. ஓகே, இது ஒரு நிமிஷம் இதே ஆகல. வெங்காயம் போட்டுக்கலாம்.
சிம்னி இப்போ ஆனால
உனக்கு அப்புறம் ஃபஸ்ட்டே அது போட்டு எங்க எங்க எண்ணெய் தெரிஞ்சுட்டு இருந்தது.
Okay okay.
Okay, ஆ இப்போ வந்து புதினா தழப்பை போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து வெங்காயமும் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணிட்டு இப்போ வெங்காயம் போட்டுருவோம். அதான் ஒரு கிலோ கறிக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ வெங்காயம் இப்போ கட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த வெங்காயம் நல்லா தட்டி வச்சிடலாம்.
இந்த சிம்னி போட்டால் வந்துட்டு சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம மேக்ஸிமம் வந்துட்டு வீடியோ எடுக்கும்போது சிம்னியை யூஸ் பண்ணவே மாட்டோம். இது ஆனாலுமே ரொம்ப ஆயிலியாக இருக்கிறதுனால இதை போட்டிருக்கோம். லைட்டாக சவுண்டு வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இந்த தறி சத்தம் கேட்கும், இங்கே வந்து நம்ம சிம்னி சத்தம் கேட்கும். மொத்தம் ஏதோ சத்தம்லாம் மொத்தம் நம்ம சத்தங்களோட தான் நம்ம குழம்புவோம். சத்தம்லாம் நம்மளால இருக்க முடியாது. வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக செவந்த வாட்டி நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒவ்வொரு நாள் ஸ்டெப் ஸ்டெப்பாக போடுறோம் பாருங்க.
தீபேஷ், நீ என்ன கிச்சனில் பண்ணிருக்க?
நான் வந்து இப்போ தயிர் பச்சடிக்கு வந்து பச்சை மிளகாய் அரிஞ்சிட்டு இருக்கேன்.
உங்கள் மிஸ்ஸஸ் என்ன பண்ணிருக்காங்க?
ஜீவி, நீ என்ன ஜீ பண்ற?
நான் தயிர் பச்சடிக்கு தயிர் ஊற்றிட்டு இருக்கேன்.
ஆமாம், ஃபேமிலியோட சேர்ந்து குக்கிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபேமிலியோட செய்யுங்க. நம்ம தக்காளி சேர்த்தோம்.
தக்காளி
இங்கே அடுத்தது வந்து வெங்காயம் வணங்கிருச்சு. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு இது கூட எல்லா மசாலாவும் இப்போ நான் போட போகிறேன். நீங்கள் பாருங்க என்னென்ன நம்ம போடுறோம்னு. ஓகே, இது அப்படியே வணங்கிட்டு வேகட்டும். இப்போ கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி பிரிட்ஜில் ரெடியாக வச்சிருக்கிறேன். இப்போ இதை தான் நான் சேர்த்திக்க போகிறேன். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் நிறைய போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு கிலோ கறி ஒரு கிலோ அரிசிங்கும் போது கொஞ்சம் நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். பாருங்க, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து பிரியாணி மசாலா. இது போட்டோம்னா டேஸ்ட்டு செம்மையாக இது நல்லா கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கோசரம் செய்யும் போது பிரியாணி மசாலா நான் போடுவேன். பூனையிலேருந்து நமக்கு அனுப்பிச்சாங்க நம்ம சர்வீஸு, அதுக்கோசரம் இதை நான் போடுவேன்.
உங்கள் சமையல் பார்க்க நிறைய பேர் காத்துட்ருக்காங்க.
ஏன் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம உரமாக தான் அது இது இது வந்து நம்ம வீட்லேயே நம்ம பிரியாணி மசாலா நான் வந்து நானே அரைச்சி வச்சது மசாலா. அதே போல் நம்மளதையும் நம்ம போட்டால் தான் டேஸ்ட் வரும். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு. இப்போ எல்லாமே போட்டோம். உப்பு காரம் அடுத்து நம்ம உப்பு காரம் போடலாம்.
அவங்க சமைக்கிறேன்னு பேரில் சும்மா ரொமான்ஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே கண்ணே, சுவைக்கு வந்து உப்பு போடலாம் கண்ணே. சுவைக்கு உப்பு போட்டு காரம் போடணும். காரத்துக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து பட்டை கிராம்பு எல்லாமே எப்பயுமே நான் அரைச்சி போட்டு கூட காட்டியிருக்கிறேன். இந்த வாட்டி நான் அரைக்கல. அதனால வெறும் மிளகாத்தூள் எல்லாம் மசாலா போட்டு இப்போ வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு
சமையல் கற்றுக்க வராங்க.
ஒரு ரெண்டு ஸ்பூனு வர மிளகாத்தூள். இப்போ எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் வணக்கி விட்டு அடுத்து தான் கறி சேர்த்திக்க போகிறோம். இதனால சௌரியமாக இருக்கு வேடி பார்க்கறதுக்கு. எல்லாமே போட்டாச்சு. மங்களகரமான மஞ்சத்தூள் போடல, இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இது கூட எல்லாம் சேர்த்தாச்சு. மா சிக்கன் மா பிரியாணிக்கு நம்ம என்ன சிக்கன் சேர்த்தணும்? எங்கே சிக்கனு இப்போ ஒரு கிலோ அதான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க.
அங்கே இருக்கு பாருங்க.
நல்லா ஜில்லுன்னு இருக்குதே. இப்போ இதை சேர்த்திக்குவோம். கறி கழுவிட்டியாக்கண்ணே?
சுத்தமாக கழுவியாச்சு.
சரி, சுத்தமாக கழுவிட்டாலும் போடலாம். ஏன்னா சூரிய என்ன கேட்டால் லெக் பீஸா கண்ணு இருந்தால் உனக்கு லெக் பீஸ்.
லெக் பீஸ் சூர்யா இந்த எடுத்துட்டு போய் வரவங்க சாப்பிட்டுட்டு நாங்கள் பிரியாணி செஞ்சுட்டு வரோம்.
அம்மாவுக்கு அம்மா பார்த்துட்டு இருக்கிறாங்க சாமி. அடுத்த ஆள் உள்ள புந்துட்டாங்க. ஒரு நாள் வெளியே வந்துட்டு அடுத்த ஆள் உள்ள புந்துட்டாங்க. இப்படி நல்லா கலந்துக்கிறேன், மூடி திருப்பி வைக்கிறேன், கொஞ்ச நேரம் வேகட்டும்.
அம்மா சமைக்க இல்ல பொண்ணு சமைக்க, அம்மா வேடிக்கை பார்க்க, மாமியார் சொல்லி கொடுக்க, எங்க கிடைக்கும் இந்த பாக்கியம் நான் பார்க்கறதுக்கு?
இங்க கிடைக்கும் சொல்லுங்கண்ணே, இங்க கிடைக்கும்னு சொல்லுங்கண்ணே.
இதெல்லாம் பார்க்கணும்னா அம்மா கை பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாயிண்ட் போட்டாச்சு.
ஏன் மூடி இங்க இருக்குது? அப்படியே தலைகீழ விசில் அடிக்காத, அப்படியே தலைகீழ அப்படி
போதும் போதும், நவருங்க, மூடி வைங்க.
இல்ல டெஸ்ட் பண்றேன்.
உப்பு கரெக்டாக இருக்கா?
உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
போட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் நிறையா போட்டேன். அப்புறம் பேசி அரிசி போட்டு பார்த்துக்கோ.
இல்ல இப்படிதான் வந்து அந்த குக் வித் கோமாளிலாம் உப்பு மட்டும் கொஞ்சம் கரெக்டா போட்டிருந்தீங்கன்னா டாப் நாச்சா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புதினா போடுறதுக்குன்னு சம் ப்ரொசீஜர்லாம் இருக்கு, அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும்.
அது புதினாவே இல்லை, கொத்தமல்லி.
புதினா ஆ சொல்லுங்க, புரியாத மாத்தியே தான் சொல்லுவான். கொத்தமல்லி புதினா புதினா தான் சொல்லுவான்.
யா அதெல்லாம் யாரு பார்க்க போறா? வாசனையா இருக்கிற ஒரு இலையை பிச்சு போட வேண்டியதுதான். வந்து நல்லா சின்ன சின்ன பிச்சுக்கலாம். கத் கத்தி இருந்தா கத்தியில கட் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட கத்தி வந்து பிஸியா இருக்கு.
ஏன் வாய் இவ்வளோ உலருது தெரியுது?
நம்ம கைதான் கத்தி, அது ஒன்று தெரிஞ்சுக்கடி. ஆயுதமே ஆயுதமே
கையா கத்தி, பள்ளி வளத்துக்காரனுக்கு கையா கத்தி, வாயா அருவா.
கத்தி.
இந்த கொடுமையை உங்களுக்கு தெரியப்படுத்த முயற்சி பண்ணி பண்ணி முடியல.
ஆ கலக்கி போட்டு
உப்பு கரெக்டாக
உப்பு போட்டாச்சா போட்டாச்சான்னு எல்லாரும் என்கிட்டயே கேக்குறீங்க. நானா உப்பு போட்டுருக்கேன்.
நீ தான் மோந்து பார்த்து உப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லுவீங்களே.
மூந்து பார்க்கலையே, தயிர் உப்பு டேஸ்ட் பண்ண. மூந்து பார்த்து உப்பு கரெக்டா இருக்கான்னு நம்ம பார்த்து போட்டுரு.
போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் போடுங்க, ஒரு ஸ்பூன் எடு. ஆ போடுங்க.
இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ எடுத்தது எல்லாமே வந்துட்டு சூர்யா தான். சூர்யா வணக்கம்.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நம்மளுடைய மேரேஜ் வீடியோ மேக்ஸிமம் வந்துட்டு உடச்சி விட்றாரு, அப்புறம் பதிமூணாயிரம் பிடிங்கிட்டு தான் விடுவோம். நம்ம மேரேஜ் வீடியோ வந்து சூர்யா வந்து தான் எடுத்தான். Thanks Surya. அவனோட பேஜ் பேர் என்ன?
Dream replicas.
D dream replicas. நம்மளுடைய மேக்ஸிமம் ஃபோட்டோஸ் அவனோட பேஜ்லேயும் இருக்கும்.
இன்ஸ்டா பேஜ்.
நான் அதே கீழே மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். அவனுடைய ஒர்க்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அவனை புக் பண்ணி உங்கள் ஈவெண்ட்டை செலிப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஆ கலசாமி கறி அரை இது வருது. குக்கரு பத்துமா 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 பத்து பத்து.
பத்துமா ஒரு கிலோ கரெக்டாக ஒரு கிலோ கறிக்கு ஒரு கிலோ அரிசியாம்மா.
ஆ கறி அரிசி ஆ
ம் கரெக்டாக ஈவனாக போட்டால் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும். பூரா வெந்துடுது. கலரே பார்த்தா கலர்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோக்கு நாங்கள் கலரே போடல, மிளகாத்தூள் தான். மிளகாத்தூளில் கலர் கலந்துருக்குறாங்க, அதனால கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்குவோம். இது வந்து மத்தியானம் நம்ம செய்ய வேண்டிய பிரியாணி இப்போ நைட் செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம சமைச்சு ஒரு வரணும், அவங்க சாப்பிடணும் நமக்கு இருக்குது. அதனால தான் மத்தியானம் இப்போ நாங்கள் சாயங்காலம் செய்கிறோம்.
பத்துமான்னு தெரியல.
அதான் கண்ணு தான் தெரியல.
பெரிய குக்கர் இருக்காமா?
பெரிய குக்கரை கண்ணு இருக்குங்கன்னு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து தான் இருந்துச்சு.
பத்தனா நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நான் எடுத்துட்டா சரி.
எதுக்கு டேஞ்சரு, மாத்திரலாம். குக்கர் வந்து ஃபுல்லா இருக்கு, பத்தாது. நம்ம போயிட்டு பெரிய குக்கர் எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆமாம்,
வாங்க.
மேலே தூக்கி வச்சாச்சு.
மேலே தூக்கி வச்சு இப்போ மறுபடியும் மேலே ஏறி யாராவது எடுத்துட்டு வந்துடலாம்.
இங்கே வந்து
சட்டை சட்டை வந்து சலவைக்கு போயிட்டு வந்த சட்டை, இதை போட்டு மேலே ஏறினாலும் நாரி போயிடும். அதனால எந்த வீட்டுக்கு வந்தாலும் என்னதான் மேலே ஏற விடுறாங்க. நம்ம நல்ல நேரம் குக்கர் வந்து முன்னாடியே இருக்கு. பழைய வீட்ல உள்ள இருக்கும். இந்த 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 இதே வந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்கு. நம்ம நல்ல நேரம் குக்கர் வந்து வெளியிலேயே இருக்கு. கிடைத்து விட்டது. அப்பா சூர்யா வாங்கி விட கீழே போட்டுறதுடா. குக்கர் இந்த குக்கர் கரெக்டா இருக்காம்மா?
ஆ ஆ இது கரெக்டாக இருக்கு பாரு.
இந்த குக்கர் கரெக்டா இருக்கா?
அது பாரு நல்லா உள்ள இருக்கு. சோறு வந்தால் நல்லா முக்கால் குக்கர் வந்துடும், கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டு மட்டும் பார்த்து உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்து மூடி வச்சிடும்.
யார் கிச்சன்ல? கிச்சன்ல புதுசா ஒரு ஆளு,
என்னோட தங்கச்சி sister of India.
Sister of இந்தியாவா?
ஆமா, சிஸ்டர் ஆஃப் இந்தியா தான் சொல்லுவோம். Mother of India, father of India, sister of India.
அப்படியா? பேரு உங்க பேர் என்னங்கக்கா?
Tamil.
Tamil. முழு பேரே தமிழ் தானா?
ஆமா, தமிழ்.
தமிழ் முழு பேரே தமிழ் தானா?
ஆமா,
ஓகே ஓகே ஓகே. எந்த ஊரு?
இங்கதான் பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம்.
மூணு பேரும் பத்து நிமிஷம். டிக்கெட் எடுக்கும்போது பத்து நிமிஷம் ஒரு டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க.
S P B colony.
Okay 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 okay. Nice nice nice. நீங்க என்ன பண்றீங்க?
சும்மா தான் பேசிட்டு இருக்கேன். இல்ல, ஒர்க் பண்றது
சும்மா பேசிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து சென்னை
நான் கேட்க கேட்கிறான் மேய்க்கிறான் கம்பெனில உள்ள பார்த்தேன்.
பாலிசி இப்படி கம்பெனி நேம் வெளியே சொல்லக்கூடாது.
வேணும்னே போடுவேன்.
கம்பெனி வெளியே போடக்கூடாதாம்மா.
Next for wishing our visiting our home.
Cut பண்ணிக்கோங்க இது எல்லாத்தையும்.
நான் போடுவேன். ம்
இருந்தது. அவங்க வந்தாங்களா அவங்களுக்கும் நம்ம பிடிக்கும்.
ஆ ஆ ம்
ஒரு தம்பி அம்மா எனக்கு போட்டு அம்மா அப்படின்னு அந்த தம்பிக்கு போட்டு கொடுத்துட்டாங்க.
சரிம்மா, இன்னொரு நாள் வாங்க.
நீ சேலை வாங்கணும், ஞாயிற்றுக்கிழமை சேலை வாங்கணும், ஞாயிற்றுக்கிழமை
மிஸ் பண்ணிட்ட தமிழ்.
ஆ
செஞ்சு தரேன் உனக்கு.
தமிழ். ஆ நீயே அதுதான் பண்ணுவ.
உண்மையை சொல்லு.
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
நீ நல்லா இல்லையாடா பாரு.
கேக்குறேன், நல்லா இருந்துச்சா?
நான் எப்பயுமே உண்மைதான் சொல்லுவேன்.
அடேங்கப்பா, சரி. ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீடு.
ஆமா, பேத்தி ஹரிச்சந்திரனோட பேத்தி பேத்தி.
ஹரிச்சந்திரனே நாங்க தான். எங்க மாமா தான்.
அப்ப அப்ப நீங்க தாத்தாவா எனக்கு?
எங்க மாமா அவரு ஹரிச்சந்திரன். எங்க மாமா சீரியஸா எங்க மாமா தான்.
உங்க மாமா நான் என்னன்னு கூப்பிடுறோம்?
அப்பா ஏன்னா அப்பா வராங்க.
அப்பான்னு கூப்பிடணும், அப்பான்னு கூப்பிடணும்.
அவங்க மாமா வந்து உனக்கு அப்பா வராங்க.
ஹரிச்சந்திரன் வந்து ஹரிச்சந்திரன் வந்து எனக்கு அப்பாவா?
ஆமா.
அப்பா வராங்க. அவங்க மாமா தான் உனக்கு அப்பா தானே வராங்க.
சிரிக்காத.
ஆமா, அப்போ நம்ம அப்பா கண்ணன்
ஏன் இப்படி மொக்க போடுறீங்க மூணு பேரும்? ம்
உங்க கூட இருக்கோம்ல.
சேர்த்து சரியில்லை, அதனால.
உள் சிரிப்பு சிரிப்பியா? சிரி. ஏன் ஜீவி நல்லா செய்ய மாட்டாளா?
செய்வா செய்வா. நான் பாஸ்மதி அரிசியில சூப்பரா தம் பிரியாணி செய்வேன்.
ம் ம் இன்னைக்கு எங்க வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
பார்க்கலாம்.
ம்
பார்த்து சொல்லு தமிழ், எப்படி இருக்கு நீ செய்யறதுக்கும் இது செய்யறதுக்கும் ப்ரொசீஜர்?
ஆ சாப்பிட்டு சொல்லு.
ப்ரொசீஜர் எப்பயும் போல தக்காளி சாப்பாடு, அப்புறமா வெஜிடபிள் பிரியாணி வீட்டில் செய்வோம்ல விசில் விட்டு, அந்த மாதிரி செய்கிறாங்க. நம்ம வந்து இது தயிர் ஊற்றி லெமன்லாம் புழிஞ்சு விட்டு செய்வோம். அம்மா அதில் எதுவும் போடாமல் நேச்சுரலாக எப்பயும் போல் ஊரில் செய்கிற மாதிரி செய்கிறாங்க, வில்லேஜ் ஸ்டைல்.
ஸோ சாப்பாடு எல்லாமே தயாராகிருச்சு. எல்லாத்துக்கும் போடுறோம்.